This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping. Click below link and install application. Thank you. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் பகவத்கீதை தொடரில் அத்தியாயம் 8 பகுதி 1 பார்க்க இருக்கின்றோம். அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி தன் மனதில் எழுந்த ஐயங்களை கேட்கத் துவங்குகிறார். அர்ஜுனன் வினாவிய வினாக்களுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பதிலளிக்கத் தொடங்குகிறார். அர்ஜுனன் வினாவிய வினாக்களுக்கு பகவான் என்னென்ன பதிலளிக்கின்றார் என்று பார்க்கலாம். அர்ஜுனா, பிரம்மம் எனப்படுவது மிகவும் உயர்வானது, அழிவற்றது, உன்னதமானது கூட. அதனுடைய சொரூபம் ஜீவாத்மா, அதாவது ஆதி யாகமம் என்ற பெயரில் அழைக்கப்படுகின்றது. சராசரங்களில் இருப்பினை தொடர்புபடுத்துகின்ற படைப்பு கர்மா என்ற பெயரினால் அழைக்கப்படுகின்றது. உடல் பெற்ற ஆத்மாக்களின் சிறந்தவனாக இருக்கக்கூடிய அர்ஜுனா, எப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய பௌதிக இயற்கை அதிபூதம் எனப்படும். அதாவது தோன்றுவதும் அழிவதும் என்ற நீதியோடு கூடிய பொருட்கள் அனைத்துமே அதிபூதமாகும். சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் என்பது அதி தெய்வம் எனப்படும். உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறேன். மேலும் மரணமடையும் காலத்தில் எந்த மனிதன் என்னையே எண்ணிக்கொண்டு அவன் உயிர் கொண்டிருக்கக்கூடிய உடலை விட்டு கிளம்புகின்றானோ, அதாவது உயிர் விடுகிறானோ, அவன் என்னுடைய சொரூபத்தை அடைவதில் எள்ளளவும் சந்தேகம் என்பது இல்லை. குந்தியின் மைந்தா அர்ஜுனா, மனிதன் கடைசி காலத்தில், அதாவது மரணம் ஏற்படும் தருவாயில் எந்தெந்த சொரூபத்தை சிந்தித்த வண்ணமாக சரீரத்தை, அதாவது உடலை விட்டு துறக்கின்றானோ அந்த சொரூபத்தை அவன் அடைகின்றான். ஏனென்றால் அவன் எப்பொழுதும் அதே சிந்தனையில் இருந்து இருக்கின்றான்.
அர்ஜுனா, என்னை எப்பொழுதும் எந்த காலத்திலும் இடைவிடாமல் தொடர்ந்து நினைத்து கொண்டே இரு. அதே சமயம் உமக்கு விதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய போர் புரிதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை என்னிடத்தில் அர்ப்பணித்து உன்னுடைய மனம் புத்தியை என்னிடத்தில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னை அடைவதில் எவ்விதமான ஐயமும் இல்லை என்பதை புரிந்து கொள்வாய். பக்தியோடு கூடிய மனிதன் இறக்கும் தருவாயில் உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் யோகத்தின் வலிமையினால் பிராணனை நன்றாக நிலைநிறுத்தி மனதுடனும் அசையாத எண்ணங்களுடனும் முழு பக்தியுடனும் அந்த திவ்ய ரூபத்தோடு கூடிய பரம புருஷனை நினைப்பதில் ஈடுபட்டுள்ளான். அவன் நிச்சயமாக பரம புருஷனான பரமாத்மாவை அடைகிறான். வேதங்களை கற்றவர்களும் பிரம்ம பொருட்களை உணர்ந்தவர்களும் ஓங்காரத்தை உச்சரிப்பவர்களும் துறவி சிறந்த முனிவர்களும் பிரம்மனிடம் நுழைகின்றனர். பரமாத்மாவானது அழிவில்லாதது என்று எண்ணக்கூடியவர்கள் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கின்றனர். அந்த பரமபதத்தை பற்றி உமக்கு நான் சுருக்கமாக விளக்கப் போகின்றேன். புலன்களின் எல்லா வழிகளையும் அடைத்து வைத்து, அதாவது உலக சுகபோகங்களில் சுகங்களை அளிக்கக்கூடிய வெளி விஷயங்கள் யாவற்றையும் மனதிலும் சிந்தனையிலும் புகாமல் நிறுத்தி, மனதையும் சிந்தனையும் நிலையாக நிலைநிறுத்தி, பின்பு பிராணனை உச்சந்தலையில் நிலைபெற செய்து பரமாத்மா சம்பந்தமான சிந்தனைகளை மனதில் நிலைநிறுத்தி, எவன் ஒருவன் ஓம் என்னும் ஒரே எழுத்தான பிரம்மத்தை உச்சரித்து கொண்டு அந்த ஓம் என்ற பொருளான நிர்குண பிரம்மான என்னை சிந்தனை செய்து கொண்டே மனித உடலை விட்டு நீங்கி செல்கின்றானோ அந்த மனிதன் உயர்ந்த கதியை அடைவான். அர்ஜுனா, எவன் ஒருவன் வேறு எந்த சிந்தனைகளையும் மனதில் கொள்ளாமல் எப்பொழுதும் என்னை பற்றி இடைவிடாமல் சிந்தனை செய்து கொண்டே இருக்கின்றானோ அவன் என்னிடத்தில் எளிதில் அடைய முடியும். மிக உயர்ந்த சக்தியை அடைந்துவிட்ட மகாத்மாக்கள் என்னை அடைத்துவிட்ட மறுபிறவியை என்றுமே அடைவதில்லை. அர்ஜுனா, பிரம்மலோகம் வரை இருக்கக்கூடிய அனைத்து லோகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு அழியும் தன்மைகளை கொண்டிருக்கக்கூடியவையாகும். அந்த லோகங்கள் அழியும் பொழுது அந்த லோகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் மீண்டும் உலகத்தில் பிறப்பெடுக்க நேரிடும். ஆனால் என்னை அடைந்த பின்னர் அவர்களுக்கு மறுபிறவி என்பது கிடையாது. ஏனென்றால் நானோ காலத்தை கடந்தவனாவேன். இந்த பிரம்மலோகம் முதலியன அனைத்து லோகங்களும் குறிப்பிட்ட காலம் வரை இருந்து அழியக்கூடியவையாகும். பிரம்மாவுக்கு பகல் பொழுது என்பது 1000 சதுர் யுகங்கள் கொண்ட கால வரையறையை ஆகும். அவ்விதமே இரவு பொழுதும், அதாவது 1000 சதுர யுகங்களை முடிவாக கொண்டது ஆகும். எந்த மனிதர்கள் தத்துவ ரீதியாக இந்த கால வரையறைகளை அறிகின்றார்களோ அந்த யோகியர்கள் பகல் இரவு என்ற காலத்தின் தத்துவத்தையும் அறிந்தவர்கள் ஆவார்கள். பிரம்மாவிற்கு பகல் பொழுது ஏற்படும் பொழுது அனைத்து விதமான ஜீவாத்மாக்கள் உயிர் தொகுதிகளும் தோற்றமற்ற நிலையிலிருந்து பிரம்மாவின் சூட்சம சரீரத்தில் இருந்து வெளிப்படுகின்றன. மேலும் பிரம்மதேவனுக்கு இரவு பொழுது ஏற்படும் பொழுது தோற்றம் மற்றும் நிலையிலிருந்த உயிரினங்கள் பிரம்மாவின் சூட்சம சரீரத்திலே மறைகின்றன. அர்ஜுனா, இந்த உயிரினங்களின் கூட்டம் மீண்டும் மீண்டும் பிரம்மாவிற்கு பகல் பொழுது வரும்போது எல்லாம் தோன்றுகின்றன, இரவின் தொடக்க காலத்தில் மறைந்து விடுகின்றன. இருப்பினும் இவ்விதமாக தோன்றி மறைகின்ற உயிரின கூட்டங்களுக்கு அப்பால் நித்தியமானது, திவ்யமானது, மற்றொன்று தோன்றாத இயற்கை ஒன்று உள்ளது. அது மிகவும் மேலானது. உலகிலுள்ள எந்த உயிரினங்கள் அழிந்தாலும் அது அழியாதது, என்றும் நிலையாக இருக்கக்கூடியது. இவ்வுலகில் உள்ள அனைத்து பகுதிகளும் அழிவடையும் பொழுது அப்பகுதி என்றுமே அழிவதில்லை. எதனை தோற்றமற்ற நிலையில் இருப்பதாகவும் அறிவற்ற நிலையில் இருப்பதாகவும், அதாவது தோன்றா நிலையும் எப்பொழுதும் அழிவில்லாத நிலையும் இருக்கக்கூடியதாக ஞானம் அறிந்த வேதாந்திகள் எதனை கூறுகின்றார்களோ, எது பரமகதியாக அறியப்படுகின்றதோ, எந்த இடத்தை அடைந்த பிறகு மனிதன் திரும்புவது இல்லையோ, அதுவே என்னுடைய உன்னதமான இருப்பிடமாகும்.
அர்ஜுனா, அனைத்து உயிரினங்களும் அந்த பரமாத்மாவில் இருக்கின்றதோ, எந்த ஆனந்தமயமான பரமாத்மாவினால் இந்த அகில உலகமும் பரிபூரணமாக நிறைந்திருக்கின்றதோ, எல்லோரிடம் சிறந்தவரான பரமபுருஷ பகவானை எவ்விதமான களங்கமும் இல்லாத பக்தியினால் அடைய முடியும். சர்வ லோகங்களையும் ஆளக்கூடிய பரம புருஷனான பகவான் தனது இருப்பிடத்தில் இருந்த பொழுதும் அவன் அனைத்து இடங்களிலும் நிறைந்தவராக இருக்கின்றார். அது மட்டுமல்லாது அனைத்து உயிரினங்களிலும் அவரினுள் அமைந்துள்ளது. அர்ஜுனா, எந்தெந்த நேரங்களில், எந்தெந்த காலங்களில், எந்தெந்த வழிகளில் உடலை நீத்து செல்கின்ற யோகியர் இவ்வுலகில் மீண்டும் திரும்பி வராத பெருநிலையையும், மேலும் எந்த வழிகளில் செல்கின்ற யோகிகள் மீண்டும் இந்த உலகிற்கு திரும்ப வருகின்ற நிலையையும், அதாவது மறுபிறப்பு என்னும் நிலையையும் எவ்விதத்தில் அடைகின்றார்கள், அந்த காலத்தையும் உமக்கு யாம் விளக்குகின்றோம். பரம்பிரம்மமே அறிந்தவர்கள் அந்த வழியில் ஒளிமையான அக்னி தேவனின் அபிமான தேவதையாக இருக்கின்றாரோ, பகலில் அபிமான தேவதையாக இருக்கின்றாரோ, வளர்ப்பிறையில் அபிமான தேவதையாக இருக்கின்றாரோ, சூரியன் வடக்கு நோக்கி செல்கின்ற உத்தரயத்தில் 6 மாதங்களில் அபிமான தேவதையாக இருக்கின்றாரோ, அந்த மார்க்கத்தில் இறந்த பிறகு செல்கின்றவர்கள் இவ்வுலகை விட்டு அந்த பரமனை அடைகின்றார்கள். எந்த வழியில் புகைக்கு உரிய தேவதை இருக்கின்றாரோ, இரவுக்கு உரிய தேவதை இருக்கின்றாரோ, தேய்பிறையில் அதாவது கிருஷ்ண பட்சத்திற்கு உரிய தேவதை இருக்கின்றாரோ, சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்கள் ஆகிய தட்சணாயத்தின் தேவதை இருக்கின்றாரோ, அந்த மார்க்கத்தில் பற்றுடன் கர்மங்களை செய்கின்ற யோகி உடலிலிருந்து உயிரை நீக்கி சென்ற பின்பு மேலே குறிப்பிடப்பட்டுள்ள தேவதைகளால் அழைத்து செல்லப்பட்டு அவன் செய்த நல்ல பயன்களுக்கு ஏற்ப சந்திரனுடைய ஒளியை அடைந்து சொர்க்கத்தில் சில காலங்கள் தங்கியிருந்து மீண்டும் திரும்பி வருகிறார். வேத கருத்துக்களின் அடிப்படையில் இந்த உலகத்தில் இருந்து செல்வதற்கு இரண்டு விதமான வழிகள் உள்ளன. ஒன்று ஒளியில் செல்வதும் மற்றொன்று இருளில் செல்வதும் ஆகும்.
அதாவது சுக்லபட்சம், கிருஷ்ணபட்சம் என்னும் தேவயானம், பித்ருயானம் எனப்படக்கூடிய வழிகள் மூலம் செல்லப்படுகின்றன. ஒளியின் மார்க்கத்தில் உயிரை நீர்த்து செல்கின்ற யோகி எதில் இருந்து திரும்பி வரவேண்டியது இல்லையோ அந்த நிலைகளான், அதாவது பரமகதியை அடைகிறான். மற்றொன்று வழியான தூம மார்க்கத்தில், அதாவது இருளில் உடலில் இருந்து உயிரை நீத்து செல்கின்றான். அவன் செய்த நல்வினைகளை அனுபவித்து பின்பு மீண்டும் திரும்பி வருகிறான். அதாவது இறப்பையும் பிறப்பையும் மீண்டும் மீண்டும் அடைகின்றான். அர்ஜுனா, இந்த இரண்டு மார்க்க வழிகளையும் தத்துவ ரீதியாக அறிந்து கொண்ட எந்த ஒரு யோகியும் எந்த ஒரு பொருளின் மீதும் செயல்பாடுகளின் மீதும் சுகபோகங்களின் மீதும் மோகம் கொள்வதில்லை. அவன் பற்றற்ற நிலையிலேயே தன்னுடைய சாதனைகளையும் தனக்கான கர்மங்களையும் செய்கின்றான். அவன் ஆசையில் எப்போதும் சிக்கிக் கொள்வதும் இல்லை, எப்பொழுதும் குழப்பங்கள் அடைந்து கொள்வதும் இல்லை. ஆகையால் அனைத்து காலங்களிலும் சமபுத்தியோடு எப்பொழுதும் என்னை அடைவதற்கான சாதனைகளை செய்பவனாக இரு. அதாவது பக்தியில் நிலை பெறுவாயாக எப்பொழுதும். யோகியானவன் இந்த ரகசியங்களை தத்துவ ரீதியாக அறிந்து கொண்ட பின்பு பக்தி தொண்டின் பாதையின் வழியாக வேதங்களை படித்தல், யாகங்கள் செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல் மற்றும் எந்த புண்ணிய கர்மம் செய்தால் என்னென்ன பயன் ஏற்படும் என்று சொல்லப்படுகின்றது. அவை அனைத்தையும் எந்தவிதமான ஐயமும் இல்லாமல் அனைத்து செயல்களையும் செய்கின்ற எவ்விதமான பலன்களையும் இழப்பதில்லை. மேலும் பக்தி தொண்டை செய்ததன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று அந்திம காலத்தில் நித்தியமான உன்னதமான என்றுமே உள்ள பரமபதத்தை அடைகிறான். இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. அடுத்த அத்தியாயத்தை இனிவரும் பகுதியில் பார்க்கலாம். நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping. Click below link and install application. Thank you.